தமிழ் சினிமாவின் தொடர்ச்சியான பல வெற்றிகளை குவித்த அட்லிக்கு பாலிவுட்டிலும் திரைப்படத்தை இழக்கும் வாய்ப்பு கிடைத்துள்ளது. பாலிவுட் கிங் ஷாருக் கானை வைத்து ஜவான் திரைப்படத்தை இயக்கியிருந்தார். இந்த படம் அங்கு மாபெரும் ஹிட்டடித்து வசூலிலும் பெரிய அளவு குவித்தது. கல் இது ஒரு பெரிய கல்லா கட்டியதால் ஷாருக் கானுக்கும் அட்லியை மிகவும் பிடித்து போய்விட்டது. எனவே ஜவான் படத்தை தொடர்ந்து மீண்டும் அட்லி இயக்கத்தில் ஒரு படத்தில் ஷாருக் கான் நடிக்க முடிவெடுத்திருப்பதாகவும் விரைவில் இந்த கூட்டணி மீண்டும் இணையப்போவதாகவும் செய்திகள் வெளிவந்த வண்ணம் உள்ளன. அட்லி சிவகார்த்திகேயனின் முகப்புத்தகம் என்ற குறும்படத்தை எழுதிய போது இந்த படத்தின் ஹீரோயினாக நடித்த நடிகை பிரியாவை காதலித்து திருமணமும் செய்து கொண்டார். இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு இவர்களது திருமணம் நடைபெற்றது. திருமணத்திற்கு பின்னர் பிரியா அட்லி திரைப்படங்களில் நடிப்பதிலிருந்து ஒதுங்கிவிட்டார். ஆனால் சமூக வலைத்தளங்களில் அவ்வப்போது ஆக்டிவாக இருந்து வருவார். அட்லியுடன் அவுட்டிங் செல்லும்போது புகைப்படங்களையும் பர்த்டே பார்ட்டி என தொடர்ந்து புகைப்படங்களையும் வெளியிட்டு வருகிறார். அந்த வகையில் தற்போது இவர் வெளியிட்டுள்ள லேட்டஸ்ட் கவர்ச்சியான புகைப்படங்களை தான் தற்போது இணையத்தில் வைரலாகி வருகின்றன. படு கவர்ச்சியான மாடர்ன் உடை அணிந்து எடுத்துக்கொண்ட லேட்டஸ்ட் புகைப்படங்களை பார்த்த நெட்டிசன்கள் ரம்பா தொடையே தோத்துடும் போல அந்த அளவுக்கு அவருடைய அழகை மிஞ்சும் என்றெல்லாம் விதவிதமாய் எக்கு தப்பாக கமெண்ட்டுகளை செய்து வருகிறார்கள் பிரியா அட்லியை பார்த்து. இதற்கு காரணம் இவருடைய கவர்ச்சியான அந்த உடைதான். தன்னுடைய தொடையழகு எடுப்பாக தெரிய முன்னழகு பிதுங்கி வெளியே வரும் அளவிற்கு தன்னுடைய ஃபோட்டோ ஷூட்டை எடுத்து வெளியிட்டிருக்கிறார் அட்லீ பிரியா. இவரை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள்.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.